அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் நான் கொண்டு வந்த இந்த விஷயமானது ஒரு நல்ல செய்தி அல்ல. ஆம், கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை டெல்லி ரயில்வே ஸ்டேஷனானது எப்பொழுதும் போல இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அன்றைக்கு முந்தைய தினமான சனிக்கிழமை இரவு அங்கு 18 அப்பாவி உயிர்கள் பலியாகிய விஷயம் கேட்டு நாடு அதிர்ந்தது. எப்பொழுதும் போல அன்று இரவு வரவேண்டிய 2 ரயில்கள் தாமதமான காரணத்தினால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. மேலும் காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையானது குறைந்தபட்சம் 1500 2000 என்று கணிக்கப்படுகிறது. அப்பொழுது அங்கு கும்பமேளா நடக்கும் காரணத்தை முன்னிட்டு பிரயாக்ராஜ் நகரத்திற்கு செல்ல வேண்டிய ரயிலானது தனது வழக்கமான பிளாட்ஃபாரத்திலிருந்து வேறு ஒரு பிளாட்ஃபாரத்திற்கு வருவதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. இதனை கேட்ட பயணிகள் அனைவரும் எங்கே தங்கள் ரயிலை தவறவிட்டு விடுவோமோ என்ற அச்சத்திலும் பயத்திலும் அந்த பிளாட்ஃபாரத்தை நோக்கி விரைந்து செல்ல தொடங்கினர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என குறைந்தபட்சம் 18 அப்பாவி பயணிகள் தங்கள் உயிரை இழந்தனர். பாதிக்கப்பட்ட மற்ற பயணிகளை நியூ டெல்லியில் உள்ள லோக்நாயக் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்து அங்கு அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கும்பமேளா, பொதுக்கூட்டங்கள், திருவிழாக்களுக்கு போகும்போது தம்மை பாதுகாத்துக் கொள்வது தம்முடைய சொந்த கடமையாகும். குறிப்பாக இந்தியாவில் இது போன்ற விழாக்கள் அதிகமாக நடைபெற்று வரும் காரணத்தினால் இந்த சோக நிகழ்வுகளும் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதில் மற்றவர்களை குறை சொல்லுவதோ அல்லது பழி சொல்வதோ உகந்தது அல்ல. நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வது நம்முடைய கடமையாகும். இந்திய அரசாங்கம் இந்த விபத்தில் பலியானவர்களுக்கு இழப்பீடாக 10 லட்சமாகவும் உயிரிழந்தவர்களுக்கு, காயமடைந்தவர்களுக்கு 3 லட்சம் அறிவித்துள்ளது.
இதுபோல் துயரச் சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவும், உயிர் பலிகளை தவிர்க்கவும், நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளவும், இது போன்ற பொது இடங்களுக்கு திருவிழாக்களுக்கு செல்லும் பொழுது நம் குழந்தைகளை, பெற்றோர்களை நாம் பாதுகாப்பாக அழைத்துச் செல்வது நமதுடைய கடமையாகும். அதுவே இது போன்ற துயரச் சம்பவங்கள் நடக்காமல் இருக்க நாம் செய்ய வேண்டிய விஷயமாகும். ஆதலால் வெளியில் போகும்பொழுது பாதுகாப்பாக சென்று இது போன்ற துயரச் சம்பவங்களை தவிர்க்க உங்களை அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தவறாமல் எங்கள் Traveler Indian foodie சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள். நாம் அறிந்த விஷயத்தை மற்றவருக்கும் தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் வெற்றி.